நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க இப்போ பார்க்க போறது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கும் மறுபக்கம் கௌதமுக்கு, அதாவது விஜய்க்கு இடையே சில்மிசம் நடக்க போகுதுங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆமாங்க, அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நம்ம வெண்பாவுக்கு ஒரு குட்டி அழகான குட்டி வெண்பா அல்லது விஜயை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. ஆனா இது அங்க நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லைங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சுடரி என்ற பேர்ல ரேணுகான்னு வீட்டுல உக்காந்து இருக்காளே, அதாவது ரேணுகா என்ற பேர்ல சுடரின்னு ஒருத்தி உக்காந்து இருக்காளே, அவளோட கேடுகெட்ட புத்தியால தாங்க பிரச்சனையே வரமைக்க போகுது. என்னடா சொல்ற, நீ சொல்றதே புரியலையே, ஒரு பக்கம் புரியுற மாதிரி தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறது நல்லாவே எனக்கு புரியுதுங்க. அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த சுடரி இருக்கால, அவ வந்து ஒரு பக்கம் ஐயோ என்னால முடியாது, அம்மா என்னால முடியாது, எனக்கு விஜய் வேண்டும் விஜய் வேண்டும் சொல்லிட்டு கதறி ஒப்பாரி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. யாராவது ஒப்பாரி வச்சிருக்கிறவன் நைட் நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் மூஞ்சி மேலே ஒண்ணு போடணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கோபம் வரதாங்க செய்யும். அதுக்கு என்ன செய்யணும், போய் அடி அடின்னு அடிச்சு ஓட ஒண்ணு ஒரு பக்கம். ஆனா அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, அவர் இருந்து சைலண்டா இருக்காரு ஒரு பக்கம். அதே சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி எப்படியாவது இந்த சொத்தை மொத்தத்தையும் அப்படியே சுருட்டி வாயில போட்டுக்கணும், திரும்ப இந்த சொத்தை நம்ம அவங்ககிட்ட கேட்டு வாங்க முடியாது, ஆனா அவனுக்கே தெரியாம 420 40 வேலை செஞ்சு இதை நம்ம புடுங்க முடியும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துன்னு இருக்காங்க. அதே சமயத்துல அடியாலும் ஒருத்தனை வர வைக்கிறாங்க. தோ பாரியா, நீ பண்ண வேண்டியதெல்லாம் அந்த வெண்பாவை மட்டும் கடத்தினா போதும், வெண்பாவை வச்சு அப்படியே சும்மா காயினா சும்மா டக்கு டக்குன்னு நைட்டு அப்படியே சும்மா ராணியை போட்டு சொல்லிட்டு போயிட்டே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே என்னதான் சொல்றீங்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது ஒண்ணும் இல்லை, நீங்க பண்ண வேண்டியது அந்த விஜயோட பொண்ணு வெண்பாவை கடத்தி கொஞ்ச நாள் மறைச்சு வைக்கணும், நீங்க மிரட்டணும், நானும் மிரட்டி இந்த சொத்தை என் பக்கம் நான் வர வச்சிருவேன், அதுக்கப்புறம் அவனால ஆனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது, ஆவனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் நாம ஆடுறதுதான் ஆட்டம், நம்மளோட ஆட்டம் தான் இங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் நமக்கு ஷாக்கிங்கா இருக்கு, என்னடா இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நடக்குங்க, முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்றாங்க. ஆனா இந்த நல்லவங்க வல்லவங்க ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க எல்லாரும் முயற்சி செஞ்சு ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனா நம்ம ராஜேஸ்வரி அடுத்தவங்க சொத்தை புடுங்கிறதுக்கே எப்படி முயற்சி செய்யணும், எப்படி 420 வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையா யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி தங்கத்தெல்லாம் எங்கேயா வச்சுன்னு இருக்கீங்க, தூக்கினாங்க தூக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆர்வமாவும் இருக்கு, எக்ஸைட்மெண்ட்டாவும் இருக்கு. அதே சமயத்துல ரஞ்சிதம் இதெல்லாம் நடக்குமா, ஒர்க் அவுட் ஆகுமா, ரஞ்சிதம்மா நம்ம சொத்தெல்லாம் போச்சாம்மா ராஜம்மா அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அம்மா போட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சரி, இவங்க ரெண்டு பேரும் பேசுறது பேசிட்டு அதை பத்தி நம்ம கவலை இல்லை. ஆனா நாம செய்யறதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்துல மாட்டாங்கன்னா நம்ம வாழ்க்கையே ஒரு பக்கம் பினிஷ் ஆயிருங்க. அதனால எந்த விஷயத்துல இறங்கினாலும் கரெக்டா நேர்மையா இறங்கி கண்ணியத்தோட இருந்து அந்த இடத்துல அடிச்சு ஆடணும்னா நமக்கு தான் வெற்றி, நாம தான் நம்ம கொடிதாங்க பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைரியமா சொல்லலாம்.
இப்படிதாங்க ஒரு பக்கம் பரபரப்பா போயின்னு இருக்கு. இந்த பரபரப்போட போனாலும் பரவாயில்ல, பரபரப்பு இல்லாம போனாலும் பரவாயில்ல, நாம சொல்றத நீங்க செய்யணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு இப்போதைக்கு வந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு டெண்டரை பிடிக்கிறதுக்கோசரம் சும்மா ஆள் ரூமா போயின்னு இருக்காரு. அந்த சமயத்துல அந்த டாக்டர் ஒரு பக்கம் நம்ம சுடரிக்கு போன் பண்ணி, என்னம்மா சுடரி நீ என்னும் பண்ண வேணாமா, அங்க ஒரு டெண்டர் விஷயம் வந்து லீக் ஆக போகுது, இப்ப அதை அழுங்காம குலுங்காம என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறது தான் உன் வேலை, அப்படி நீ சேர்த்துட்டேன்னா உனக்கு சிறந்த ஆஃபர், அப்படி முடியாது இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா நான் என்ன பண்ணுவேன் என்ன ஆகும்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே தெரியும், அதனால என்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் சொல்றாரு. தலைவா நீ சொல்லிட்டு இல்ல தலைவா, இதுக்கு மேல பேச்சே இல்ல, வீச்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் பேசவும் முடியாம பேசாம இருக்கவும் முடியாது. இதுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு ஒரு பக்கம் அப்படியே சும்மா அந்த புழு எல்லாம் எப்படி மண்ணுல இருந்து எடுத்து வெளியே விட்டா சும்மா டக்கு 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 டக்குன்னு ஓடும். மீன் ஒரு பக்கம் எப்படி டிக்கு டிக்கு டக்கு டிக்கு டிக்குன்னு துள்ளும், அந்த மாதிரி துள்ளின்னு இருக்காங்க நம்ம ரேணுகா. சரி, இவங்களோட ஒரு பக்கம் போராட்டம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம தலைவன் வேற லெவல்ல ஒரு பக்கம் அப்படியே சும்மா சிறப்பா செஞ்சு விட்டாங்க. அப்படி என்ன செஞ்சாரு ஏது செஞ்சாரு அப்படின்ற விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. இப்படிதான் ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்கு. பிரச்சனை இல்லாமையான இருக்கட்டும், ஆனா அதை பத்தி நம்ம கவலைப்படாத குமாரு, நம்ம வேலையை நம்ம கரெக்டா இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமா கருத்து கணிப்பெல்லாம் கணிக்கூடாது, துல்லியமா குடிச்சு துல்லியமா அடிச்சு அடிச்சு ஓட விட்டும் போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவு வெற்றியில முடியுமா இல்ல தோல்வியில முடியுமா? வெற்றி என்பது நமக்கு நிரந்தரம் இல்லை, ஆனா தோல்வி என்பது கண்டிப்பா நிரந்தரம்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வெற்றினா கூட அதுக்கான முயற்சி போராட்டம் செய்யணும். ஆனா தோல்வின்றது நம்ம ராஜேஸ்வரி மாதிரி ஆளுங்களுக்கு, மறுபக்கம் கதிரேசன் மாதிரி ஆளுங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அடுத்தவன்ட்ட எப்படி புடுங்கிறது, அடுத்தவங்ககிட்ட இருந்து எப்படி சீக்கிரட்டை எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவனை பத்தியே யோசிச்சுக்கிற இவங்களுக்கு கண்டிப்பா தோல்வின்றது அகராதியில கண்டிப்பா இருக்குங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சிறப்பான சம்பவம் சிறப்பே இல்லாம செஞ்சு விட்டு போக போறாங்க. இதுக்கு நடுவுல நாம ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்க போறோம். எவ்வளவு நாளா நமக்கு என்னடா சோதனை வந்தது, இனிமே நம்ம என்னடா பண்ண போறோம் எதிரா பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. இந்த குழப்பம் நீடிக்குமா இல்ல இந்த பிரச்சனை இதோதான் முடிவுக்கு வருமா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.